இன்றைக்கி வந்து நம்ம ஒரு experiment தான் பண்ண போகிறோம். இதுக்கு என்ன தேவையான பொருள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஹைலைட்டரும் ப்ளீச்சிங் பவுடர் இருந்தால் போதும். ஹைலைட்டர்னுடைய நாங்கள் வந்து ஸ்மால் சைஸ் எடுத்துட்டோம். அதாவது அதுக்குள்ளே இருக்கிற அந்த ஸ்பாஞ்ச் இருக்கு இல்லையா, அந்த ஸ்பாஞ்சை வந்து நம்ம வாட்டரில் வந்து நனைச்சிட்டு அதனுடைய கலர்ஸ் எல்லாமே ரிமூவ் பண்ணிடணும். அதே மாதிரி அந்த எழுதுகிற சைடுமே நம்ம எடுத்து அந்த கலர்ஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிடணும். நாங்கள் வந்து மிக்கி மவுஸ் கலர் எடுத்திருக்கோம். அந்த கலர் செமையாக இருக்குல்ல. இதெல்லாம் ரிமூவ் பண்ணதுக்கப்புறமா வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு அதில் வந்து இது த்ரீ டேபிள் ஸ்பூன் வந்து ப்ளீச்சிங் பவுடர் ஆட் பண்ணிக்கணும். ஆட் பண்ணதுக்கப்புறமா அந்த வாஷ் பண்ண இந்த ரெண்டையும் நல்லா டென் மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து பென்னில் வந்து செட் பண்ணிவிட்டு நம்ம எழுதி பார்த்தோம் அப்படின்னா அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம ரிமூவ் பண்ண போகிறோம். அதாவது இப்போ pelican தான் நம்ம ரெடி பண்ணோம். அப்படியே நாங்களும் ஷாக்காகி அண்டு சர்ப்ரைஸ் ஆகிட்டோம். ஏன்னா எங்களுடைய experiment பார்த்திங்க அப்படின்னா சக்ஸஸ் ஆகிடுச்சு.